ஒரு நாய் நைட்டு சூப்பர் மார்க்கெட்டில் போயிருக்கு அது வந்து என்னென்ன வாங்கணும்னு ஒரு வாயில் ஒரு லிஸ்ட் ஆஃப் திங்ஸ் எடுத்துகிட்டு போய் அதுவே பேஸ்கெட் எடுத்துகிட்டு போய் ஒவ்வொரு இடமாக எடுக்குது இப்போ இந்த சூப்பர் மார்க்கெட் ஓனருக்கு ஆச்சரியமாக இருக்குது ஒரு நாய் எப்படா இதை எடுத்துகிட்டு வர முடியும் ஒரு நாய் எப்படா இவ்வளோ யோசிக்குது ஒவ்வொரு ரேக்லேயும் அப்படி கரெக்டாக எடுத்து வைக்கிறது நீ ஒரு ஆச்சரியமாக அந்த நாயை பார்த்துட்டே வராரு அது அப்படியே இந்த வாயில கவிட்டு எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக வச்சு கார்டு கொடுத்து பேமெண்ட் பண்ணுது காலை வச்சு நம்பர்லாம் அமுக்குது இவர் பார்க்குறாரு இவ்வளோ பிரில்லியண்டான நாய் யாராக வளர்த்தாங்கன்னு இவருக்கு என்ன பண்ணுறாரு சூப்பர் மார்க்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டு இந்த நாயை வளர்த்தவனை போய் பார்க்கணும் பானு இந்த நாயை ஃபாலோ பண்ணுறாரு இந்த நாய் என்ன பண்ணுது கரெக்டாக போய் சிக்னல் போட்டோனையும் ரோடை கிராஸ் பண்ணுது பல நாய் சிக்னலை மதிக்கவே மதிக்காது பஸ்ஸில் ஏறி சில்ட்ரை கொடுத்து டிக்கெட் வாங்குது பஸ்ஸில் சில்ட்ரை கொடுத்து டிக்கெட் வாங்குது இப்போ இவர் அவ்வளோ ஆச்சரியமாக பார்க்குறாரு யாரா இந்த நாயை வளர்த்ததுன்னு இப்போ இவ்வளோ பிரில்லியண்டாக ஒரு நாய் இருந்துச்சுன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இந்த நாய் போய் காலிங் பெல்லை அடிக்குது காலிங்ல அடிக்குது கதவை திறந்துட்டு ஒருத்தர் வர்றாரு வந்து அந்த சொத்துன்னு மண்டல் அடிச்சாரு அதை அடிக்கிறேன் இல்ல எப்பயுமே வெளியே போறப்ப சாவி எடுத்துட்டு போ சாவி எடுத்துட்டு போன்னு இதுக்கு பத்து தடவை சொல்லியிருக்கேன் நான் தூங்கும் போது வந்து காலிங் பல் அடிக்கிறது இந்த நாய்க்கு அறிவு இருக்காருன்னா நீங்க என்ன செய்தாலும் சிலரை நாம் திருப்தி செய்துவிடவே முடியாது நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன தவறு நம்ம எவ்வளவு பிரில்லியன்டான ஒரு ஆளா இருந்தாலும் கூட கடைசியில ஏதாவது ஒரு சின்ன விஷயம் வந்து நிக்கும் அதுதான்